யார் எந்த பதவி வரட்டும், யார் எந்த கட்சி ஆரம்பிக்கட்டும், என்ன வேணும் பண்ணுங்க. இன்னைக்கும் நீ பொட்டு வச்ச தங்க கூட பாட்டு தான் இன்னைக்கும் ஹிட்டு, இன்னைக்கும் அதான் வைரல். அதனால கேப்டன் இன்னைக்கும் நம்மளோட தான் இருக்கிறார். இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம். கொஞ்சம் அப்படி ஸ்டார்டிங் ட்ரபிள் தான். ஆனா ஒன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நீ நடத்த ஃபார்முலா 1 ரேஸோட இந்த கட்சி ஃபார்முலா 1 ரேஸ் எப்படி வேகமா போகுதுன்னு மட்டும் பாருங்க. திமுக நடத்த ஃபார்முலா 4 ரேஸோட இந்த கட்சி ஸ்டார்ட் ஆன இந்த ஃபார்முலா 1 யாருனாலையும் பிடிக்க முடியாது. அந்த வேகத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் பறந்துட்டு வரும் மக்களுக்காக. தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நான் வந்தேன், போறேன், பேசுறேன், இது என்னப்பா மீண்டும் அவங்க தான் ஓட்டு போட்டா இத்தனை 60 வருஷம் அவங்க ஆண்டுட்டு இருக்காங்க. கேப்டன் கட்சியார்கள் மக்கள் நீங்க எல்லாருமே இன்னைக்கு கேப்டன் இல்லாத ஐயோ கேப்டன் இருந்திருந்தா நல்லா இருக்கும், கேப்டன் இருந்திருந்தா நல்லா இருக்கும், இன்னைக்கு அவர் தான் சிஎம் சொல்றவங்க. கேப்டன் இருந்தப்ப எங்க போனாங்க மக்கள்? எங்க போனாங்க அன்னைக்கு ஓட்டு போடாம? அன்னைக்கு மீடியாக்கள் வந்து கேப்டனை சித்தரிச்சு கிண்டலும் கேலியுமா பேசி அவரை வேற மாதிரி இது பண்ணி கூட நண்பர்களை துரோகியாக்கி சேனலை குத்தி எல்லாம் பண்ணி கேப்டனை கெட்ட பேராக்கி அவர் ஒதுக்கி வச்சுட்டு இன்னைக்கு கேப்டன் இல்லாதவே கேப்டன் நல்லவர் தேவையில்லாம அந்நியார் மேல வீல் பழிய சுமத்துறது. வந்து லாபம் பார்த்து பணம் பார்த்து பதவி பார்த்தவங்க வந்தாங்க போயிட்டாங்க. கூட இருந்த துரோகத்தை எல்லாரும் பார்த்துட்டீங்க. ஆனா இப்போ இருக்க கூட இருக்க விசுவாசத்தை நீங்க பாக்குறீங்க. இதோ இங்க இருக்காங்க பாருங்க, எல்லாம் கூட இருக்க விசுவாசம். இந்த விசுவாசத்தை இனிமேல் நீங்க பாப்பீங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலயும் இதே பிரச்சனைகள் தான். இங்க வந்து காட்சிகள் தான், இன்னைக்கு இங்க ஆட்சிகள் தான் மாறிட்டே இருக்கே தவிர காட்சிகள் அதே தான். இதுக்கு எந்த மாற்றமும் இல்லை. மக்களர்கள் நீங்கள் சிந்திக்கணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அண்ணன் திருமாவளவன் அண்ணன் இன்னைக்கு வந்து விசிகே மாநாடு இன்னைக்கு வந்து மது விலக்கை பத்தி இன்னைக்கு வந்து மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு செஞ்சுட்டு இருக்காங்க. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக வாழ்த்து தெரிவிக்கிறோம், வரவேற்கிறோம். ஆனா இதே கூட்டணி தான் நீங்க இருக்கீங்க. எதுக்கு நீங்க உங்க ஐயா அண்ணன் முதல்ல ஸ்டாலின் எதுக்கு நீங்க கேள்வி கேட்க முடியல? இல்ல அண்ணன் ஸ்டாலின் டெல்லிக்கு போனாரு, அன்னைக்கு ஏர்போர்ட்ல போய் ஒரு மனு உங்களுக்கு கொடுக்க ஏன் முடியல? இந்த மாதிரி மது விலக்கு ஒழிக்கணும்னு மோடி குஜராத்ல மது விலக்கு ஒழிச்சாரு, இன்னைக்கு அவர் தானே பிரதமர். இன்னைக்கு கட்சி வேணா வேற, இன்னைக்கு ஜெயிச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரே, இன்னைக்கு எனக்கும் முதல்வர் ஸ்டாலின் தான், உங்களுக்கும் முதல்வர் ஸ்டாலின் தான், இன்னைக்கு எனக்கும் பிரதமர் மோடி தான், உங்களுக்கும் பிரதமர் மோடி தான். நம்ம எல்லாருமே இந்தியன், நம்மளுக்கு எல்லாருமே தமிழர்கள். இதெல்லாம் அப்போ இப்ப கேட்கும் போது ஐயா ஸ்டாலின் ஐயா நீ முதல் மோடி ஐயா சந்திக்கும் போது அண்ணன் விசிகா திருமாவளவன் வந்து ஏன் ஒரு மனுவை மட்டும் போய் இந்த மாதிரி மது ஒழிப்பு இது பண்ணணும் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் கொடுக்கல. இதெல்லாம் வெறும் நாடகம், வெறும் நாடக அரசியல். இன்னைக்கு வந்து சீரியல் யாரும் பாக்குறது இல்ல, தொடர்பு போட்டு முடிச்சிடறாங்க. இன்னைக்கு எல்லாம் அரசியல் தானே ஒரு மெகா சீரியல் மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. நேற்று வரைக்கும் பண்ணு, இன்னைக்கு லட்டு, நாளைக்கு முட்டை, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு உங்களுக்கு ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஒரு செய்தி. எல்லாரும் போன் வச்சிருக்கீங்க, இப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க. ஏ மச்சான் இங்க பாரு, இன்னைக்கு இந்த ஆள் இப்படி பேசியிருக்கான். ஏ மச்சான் இங்க பாரு, இன்னைக்கு இப்படி நடந்திருக்கு. ஏ இந்த கட்சி இப்படிடா, ஒரு கலாய பண்ணு, நீங்க மீம்ஸ் போடு, இவ்வளவுதான். நம்ம மூளையை வந்து மக்கி இன்னும் உங்களை வந்து குறுக்குறாங்களே தவிர இன்னும் உங்களை வந்து வளர விட மாட்டேங்கிறான். மக்கள் நீங்கள் சிந்திக்கணும். இதை வந்து ஏன் இதை சொல்றேன், நெக்ஸ்ட் வர்றது வந்து இளைஞர்கள் காலம். இன்னைக்கு புது தலைவர் உருவாகிறாங்க. அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதலமைச்சர் ஆயிருக்காங்க, சந்தோஷம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிறவங்க பழமையானவர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து இளைஞர்கள் வழி விடுறாங்க, சந்தோஷம். ஆனா சிந்திக்கணும், எந்த இளைஞர் மக்கள் ஓட்டு போடணும், எந்த இளைஞர் மக்கள் பக்கம் நிக்கணும், நீங்க சிந்திக்கணும்.